கட்டி கொடுத்தா
ஏய்
ரைட் தம்பிங்க பாருங்க.
உட்காருங்க உட்காருங்க.
ஒன் ஒன் இப்படி பாருங்க. One one two three three two one three. அக்கா பாருங்க, இது வேற நம்பர் தான் ஒரே நம்பர் தான் பார்த்து சொல்லுங்க.
ஏய் இப்படி தள்ளி பின்னாடி போடா, ஊந்துற.
எல்லாருமே கேட்கிறேன். சீக்கிரம் எப்படி திருப்பி காட்டுறேன், உங்களுக்கும் காட்டுறேன். என்ன ஒரே நம்பர் இருக்குங்களா வேற நம்பர் இருக்குங்களா?
இப்படி வா,
வேற நம்பர் தான்.
இப்படி வாடா.
ரெண்டு சைடும் காட்டிட்டா வேற வேற நம்பர் இருக்கு. ஓகேங்களா? உலகம் அப்படிதான். என் முகம் போல உங்க முகம் கிடையாது, என்னுடைய கைரேகை போல உங்களுடைய கைரேகை போல கிடையாது. எல்லாமே டிஃபரன்ஸ் தான். ஆனால் கடவுள் நமக்குள்ள வந்தா என்ன நடக்கும்னு மாத்திரம் சொல்றேன். நல்லா கவனிச்சு பாருங்க. வேற வேற தான் இருக்குது. யாருக்கு ஒருத்தர் யாருன்னா ஸ்டாப் சொல்ல போறீங்க? யார் சொல்ல போறீங்க? ஸ்டாப் யாரை ஃபர்ஸ்ட் சொல்ல போறீங்க? யார் சொல்ல போறீங்க? நீங்க சொல்றீங்க, ஓகேவா? நீங்க ஸ்டாப் சொல்றீங்க, ரெண்டாவது நீங்க சொல்றீங்களா? பாருங்க, இவங்க ஸ்டாப் ஃபர்ஸ்ட் சொல்ல போறாங்க, இவங்க நம்பர் எடுக்க போறாங்க. ஆனா ரெண்டாவது ஸ்டாப் இவங்க சொல்ல போறாங்க. அவங்க எடுத்த நம்பரை பிரேக் பண்ணி இவங்க எடுக்க வைக்க போறாங்க. இவங்க எடுத்த ரெண்டு பேர் நம்பரை இவங்க என்ன பண்ண போறாங்க? இன்னைக்கு சொல்ல போறாங்க. இன்னைக்கு தீர்க்கதரிசி என்ன பண்ண போறாங்க? அவங்க தான் தரிசனம் சொல்ல போறாங்க. ஹல்லேலூயா. பாருங்க, ஸ்டாப் சொல்ல போறீங்க. வேற நம்பர் தானே பாத்துட்டீங்களே, ஸ்டாப் சொல்லுங்க பார்ப்போம். ஓகே, அப்படியே மறைச்சு வச்சுங்க, நீங்க மட்டும் பாத்துங்க. அக்கா, அவங்க என்ன நம்பர் எடுத்துறாங்க தெரியுமா உங்களுக்கு? தெரியுன்ற பேரே தெரியாதுன்றீங்களாக்கா? ரைட், அந்த நம்பர் என்ன பண்றேன்? நீங்க எப்படிதான் நினைச்சு போனாலும் சரி, கண்டிப்பா நான் அவங்க எடுத்த நம்பர் தான் பிரேக் பண்ணி எடுக்க வைக்க போறோம். ஓகேங்களா? சொல்லுங்க, ஸ்டாப் சொல்லுங்க பார்ப்போம். ஓகே, எடுத்துட்டீங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எடுத்துருக்காங்க. இவங்க எடுத்த நம்பர் அவங்களுக்கு தெரியாது, அவங்க எடுத்த நம்பர் இவங்களுக்கு தெரியாதுங்க. நம்முடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு தெரியாது, அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு தெரியாது. ஆனா ஒரு ஒருவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. மனுஷ முகத்தை தான் பாக்குறான், கடவுள் உள்ளதை பாக்குறாரு. அக்கா நல்லா பாத்துங்க, வேற நம்பர் தான் இருக்குது இல்ல? பாத்துட்டீங்களா? உங்களுடைய கண்கள் மறைக்கப்பட்டு உங்களுடைய மன கண்கள் திறக்கப்படுவதாக. இதுல என்ன நம்பர் உங்க மட்டும் தெரிஞ்சுன்னு மட்டும் சொல்லுங்க பாப்போம். சத்தமா ஒண்ணும் கேட்கல. யார் என்னையா? ஒன்பது அதிகமா இருக்குதா? ஐயோ, யாரு சொல்றாரு? யாருக்கா? தெளிவா சொல்லுங்க. சீட்ல ஒன்பது என்ன பண்ணுது பாருங்க. எல்லா நம்பரும் வச்சு ஒன்பதாய் மாறி போனது. ஹல்லேலூயா. பாருங்க, நீங்க காட்டுங்க அந்த சீட்டை. ஒன்பது. ஹல்லேலூயா. நீங்க காட்டுங்க, ஒன்பது. பாருங்க, இவங்க சொல்ல நினைப்பது உங்க கேட்க நினைப்பது ஒன்றாக இருந்தது. ஹல்லேலூயா. தேவ ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்ணும் போது, நம்ம சத்தியத்தை கேட்கும் போது, அவர் அருளுள்ள வார்த்தை, அவர் சொல்ற வார்த்தை நம்ம கேட்கிற வார்த்தைக்கு ஒப்பா இருக்கும். ஹல்லேலூயா. நம்மளுக்கு ஆறுதலாய், நம்மளுக்கு தேறுதலா என்ன பண்ணுமா? அந்த வார்த்தை தேற்றுருங்க. அதுதான் இவங்க எடுக்க நினைச்சது, அவங்க கேட்க நினைப்பது ஒன்றா இருந்தது. பாருங்க, எடுத்து அவங்க பிரேக் பண்ணி எடுக்க வச்ச, இவங்க பிரேக் பண்ணி எடுக்க வச்ச, இவங்க சொல்ல வச்ச. ஹல்லேலூயா. ரொம்ப நன்றிக்கா. ஐயா டைம் வந்து சொல்லிடுங்க, டக்குனு பத்து நிமிஷம் சொல்லிடுங்க, டக்குன்னு முடிச்சிருவேன். ரைட். பாப்பா என்ன ஐயா? அது பாவம் மூலையில உட்காந்துட்டு என்னன்னு தெரியல, கஷ்டப்பட்டு வா பாப்பா.
ஏன்னா பாப்பா பாருங்க, வெறுமையா இருக்கிற வாழ்க்கை காலியா இருக்குது. இப்படிதான் இருக்கணும் நம்ம வாழ்க்கையில. ஆனா எல்லா திறமையும் நமக்குள்ளதான் இருக்குது. ஹல்லேலூயா. பாட்டு பாடுற திறமையா இருக்கட்டும், வர்ஷிப் எடுக்கிற திறமையா இருக்கட்டும், பைபிள் வாசிக்கிற திறமையா இருக்கட்டும், ஏன் டான்ஸ் ஆடுற திறமையா இருக்கட்டும், உலக பிரகார திறமை கூட நமக்குள்ள இருக்குது. அது பயன்படுத்துறது பயன்படுத்த யாருமே கருத்து தான் இருக்குது. ஆமா, அதுதான் ஏசப்பா சொல்ற வசனத்துல, தட்டுங்கள் அப்பொழுது, நான் சொல்லல, கேளுங்க அப்பொழுது. ஆண்டவர் சொல்லிட்டாரு. நம்ம கேட்க என்ன பண்ணிடுறோம், த-, தவறிடுறோம். தட்டுறதுக்கு ஜெபம் பண்றதுக்கு என்ன பண்ணிடுறோம், மறந்துடுறோம். காலியா இருக்கு நம்முடைய வாழ்க்கை. ஆனா கேட்க ஆரம்பிச்சுட்டு வச்சுங்களேன், ஏசப்பா என்ன பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லி அவருடைய கிஃப்ட் எடுத்து குத்தினே இருப்பார். ஹல்லேலூயா. கிளாப் பண்ணலாமா? திருப்பி கொடுத்துட்டு தான் போகணும்னா பாருங்க, எடுக்க எடுக்க குறையாதது. ஹல்லேலூயா. அவர் இல்லாத இடத்திலே விதைக்கிறதும் அறுக்கிறதான தேவன். ஹல்லேலூயா. அவர் தடைகளை ஒளி நீக்கி போடுகிறவர். நமக்கு முன்னாடி என்ன பண்ணாருங்க, அவரு நடந்து போகிற ஆண்டவரா இருப்பாரு. பாருங்க, ஒண்ணுமே இல்ல ஆண்டவர், நான் வெறுமையான பாத்திரம் சொல்லிட்டு ஆண்டவர் கேட்பேயானால் கண்டிப்பா என்ன பண்ணுவாரு, அவருக்குள்ளா இருக்கிற வரங்களை என்ன பண்ணிடுவாரு, நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடுவாரு. நம்ம கேட்க தவறி தவறிட்டு என்ன பண்ணிவிடுவாரு, கொடுக்க அவர் தவ-, தவறிடுவாரு. பாருங்க, எடுக்க எடுக்க கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். கர்த்தர் கை என்ன பண்ணாங்க, இன்னும் குறுகி போகவே இல்லையா. அவர் ஆசீர்வதிப்பது அவர் என்ன பண்றாராம், பிரியமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆண்டவரை பற்றி கொண்டிருக்கிற நீங்களோ நாங்களோ என்ன பண்ணிடுறோம், நம்ம கேட்க தவறிடுறோம். Thanks பாப்பா, அது ஃபுல்லா அப்படியே போட்டு போயிட்டு பாப்பா. ரைட் தம்பி, உங்களுக்காக நம்ம வீடுங்களை சொல்லி பார்த்துருப்பேன், நீங்களா என்னத்தை படிச்சு கேட்கிற அப்படின்னு யார் வீட்டுல திட்டிருக்காங்களா? யார் வீட்டுல வராதுங்க? யாரு? இல்ல, நீ வந்துட்டீங்க, வந்துட்டல, இங்க வ-, வந்துட்டே வரல நீ தம்பி, நீ வரல இல்லவா தம்பி? யார் வந்து சொன்னது உனக்கு? உங்க அம்மா. பாருங்க, அம்மா என்ன பண்ணினா சொன்னாங்க, அம்மா நான் வேஸ்டா எதுக்குல நீ ஸ்கூலுக்கு போகிற, மாடு மேய்க்க சொன்னாலா இல்ல கழுதியா இல்ல பண்ணியா என்ன சொன்னாங்க? பண்ணி. பாருங்க, இல்ல நிறைய வீட்டுல வந்து சொல்றாங்க, நிறைய பேர் சொல்றாங்க, பிள்ளைங்க தாம் பெற்றெடுத்த பிள்ளைகளை என்ன பண்றாங்க, பன்னி சனிய எருமைன்னு சொல்லி என்ன பண்ண திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. பிள்ளையின் சுதந்திரத்துக்காக எவ்வளவு நாள் கண்ணீர் வடிக்கிறாங்க தெரியுமா? ஆனா அவங்க வார்த்தையினால வருது என்னது, பன்னி சனி எருமை மேய்க்கிறது லாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. பாரு தம்பி, உங்க அம்மா பெற்றெடுத்த உன் தாய் தகப்பனார் உன்னை என்ன பண்ணலாம், ஒதுக்கி விட்டுடலாம், உன்னை என்ன பண்ணிடலாம், உன் டீச்சர் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணலாம், உன்னை உதாசீனப்படுத்தலாம். ஆனா ஏசப்பா சொல்றாரு, உன் தாய் வெறுத்தாலும் உன் தகப்பன் உன்னை கைவிட்டாலும் நான் என்ன பண்ணல, உன்னை கைவிடுவதில்லை என்றார். ஹல்லேலூயா. கடவுள் அழைத்தவர் உண்மையுள்ளவர். பா தம்பி, இது என்னன்னு படி பாப்போம். கியூ, ஓகேவா? அப்புறம் டைமண்ட் ரெட் கலர் நல்லா பார்த்துக்கோ, பின்னாடி red colour. Okay, red colour சீட்டு கியூ டைமண்ட் படிச்சிட்டியா? இது கேட்டு ம் சரி, அவன் தான் கேஸ் கொடுத்துருக்குறான் பாருங்க. யார் சொன்னாங்க சொன்ன என்ன படிச்சு கேச்சுன்னு? யார் சொன்னது? அம்மா தானே கேட்டாங்க. நான் இப்ப கேட்கிறேன், நீ அப்படின்னா தான் படிச்சுக்கிச்சா? ஆ என்னடா படிச்சுக்கிச்சா? என்னடா நான் படிச்சிருந்தா தானே கிடைக்கிறதுக்கு. படிச்சல சொல்லல. அதே மாதிரி அம்மா படிச்சது கேட்டுருக்கலாமா? படிச்சம்மா தமிழ் இங்கிலீஷ் படிச்சமான்னு படிச்சதானே சொல்லறதுக்கு தானே சொல்ற. ரைட், படிக்கணும், கீழ்ப்படிக்கணும். நான் சொல்றது அப்பா அம்மா. ஏன்னா அவங்க பெற்ற எடுத்தவங்க ஏன் திட்டுறாங்கன்னா, பெரும்பால் கையாளரும் தன் மகனை பகைக்கிறானா. அதனால உன் மேல அன்பு கொண்டதுனால தான் என்ன பண்றான், அவனை கண்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. பா தம்பி, இது இப்படி இருந்து நீ தான் கிழிச்சிருக்கிற, நம்முடைய வாழ்க்கை நம்மளே என்ன பண்ணிடுறோம், சுக்கு நேரா என்ன பண்ணிடுறோம், கிழிச்சு போட்டுடுறோம். ஆனா எப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம இழந்து போனாலும் சரி, ஆனா வேத வசனம் சொல்லுது, இழந்து போனது தேடும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் உலகத்துக்கு வந்தாராம். பா தம்பி, இது கீச்சு சவுண்ட் கேக்குதா? கேக்குதா? ஏ ஓரமோட லைட்டு தள்ளி போட்டு தம்பி, தள்ளிட்டு ஃப்ரீயா இருப்பாங்க. ஏசு நாமத்தை நாம தட்டு தம்பி. ஏன்னா அநேக இடங்கள்ல போகும்போது ஏசு நாம சொல்லுவோம், இந்த பிள்ளைங்க என்ன பண்ண தெரியுமா அப்படின்னு திட்டுவோம். ஆனா பாத்தீங்கன்னா முந்த நேரத்துல என்ன பண்றோம், ஒரு இந்து கோயிலுக்குள்ள அந்த இடத்துல என்ன பண்றோம், ஏச பத்தி சொல்ல வச்ச ஹல்லேலூயா. அவங்களுடைய தளத்துல அவங்களுடைய உருவ என்ன பண்ற இருக்கிற இடத்துல என்ன பண்ணாங்க, சத்தியத்தை சொல்ல மாட்டேங்க. கடவுள் என்ன பண்ணாரு, அருள் கொடுத்தாருங்க. பாருங்க, நீதான் தட்டின ஏசு நாம சொல்லிட்டியா? பாருங்க, ஹல்லேலூயா. இழந்து போனதை திருப்பி கொடுத்துட்டாரு. எந்த இடத்துல உன்னை அவமானப்படுத்தினாங்களோ, எந்த இடத்துல உன்னை அசிங்கப்படுத்தினாங்களோ, அதே இடத்துல என்ன பண்ணாரு, உயர்த்துகிற தேவனோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நீ ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் சம்பூர்ணமாய் கொடுக்கிற இடத்துல என்ன பண்ணமோ கேட்கணும். கண்டிப்பா ஏசப்பாட்ட கேளு, ஏசப்பா எனக்கு ஒரு நல்ல ஞானத்தை கொடுங்க ஆண்டவரை கேளு. ஞானத்தை கேட்டா சாலமோன் அவனை ராஜாவாய் வைத்து அழகு பார்த்தார் ஏசப்பா. ஹல்லேலூயா. ஆடு மேய்த்து ஆடுகள் மத்தியில உலாவிக் கொண்டிருந்த தாவீது கூட ஏசப்பா என்ன சொல்றாரு, என் வீட்டிலே உரிமைன்னு சொன்னா என்ன சொல்றாரு, இந்த இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்லி என்ன பண்றாரு, அவனை ராஜாக்கு மத்தியிலே உலாவ வைத்தார். ஹல்லேலூயா. அப்படி செஞ்ச ஆண்டவர் ஒன்னும் செய்ய மாட்டாரா கண்ணா? ஓகேவா? நீ ஏசப்பாட்ட கேட்கணும். ஓகேவா? நன்றிப்பா. தேவ மகிமைன்னு சொன்ன தெரியுமா?
ஏன்னா ஒரு ப்ரோக்ராம் போனேன், கன்வென்ஷனுக்கு மேல எடுத்து பண்ணிட்டு கீழே வச்சு யாரும் மெரிச்சு போயிட்டாங்க, வந்துட்டாங்க. அதை பாருங்க, தெய்வ மகிமை இப்படிதாங்க இருக்குது. ஹல்லேலூயா. அவர் முகமுகமாய் பேசுகிற ஆண்டவர். ஹல்லேலூயா. ஆதாமை ஏவாளை படைத்து ஆண்டவர் சாயங்கால வேலைக்கு என்ன பண்ணுவார்? அவரு எல்லாத்தையும் பாக்குறோம், ஆ எல்லாம் நல்லது என்று அவர் கண்டாராம். அப்புறம் அப்புறம் ஆதாமை மோ ஏவாள் எங்க இருக்கிற அப்படின்னு பேசுவாராம். பேசி முகமுகமா என்ன பண்ண, எப்படி இருக்கிறப்பான்னு பேசினாரு. ஆனா மோசே எப்படி இருந்தாங்க? ஒரு சிநேகிதரை போல என்ன பண்ணார் ஆண்டவர் பேசினார். ஹல்லேலூயா. அப்படி ஆண்டவர், அப்படிப்பட்ட ஆண்டவர் இப்ப நம்ம சிநேகிதர் மேல பேசுறாரு. யோசித்து பாருங்க. ஏன்னா நம்முடைய அக்கிரமங்கள் நாற்பது நாள்ல போக வேண்டியது நாற்பது வருஷம் அக்கிரமம் என்ன பண்றோம்? ஒண்ணுமே இஸ்ரவேலுடைய எண்ணங்களும் குணங்களும் என்ன பண்ணுதுங்க? நம்ம தடையாதான் நிக்குது. டைம் கடந்து போனதுனால இப்ப சீக்கிரம் நான் முடிச்சிடுறேன். நான் தான் இந்த ஒன்பது மணி ஆயிடுச்சு, ஒன்பது ஆயிடுச்சு. இது ஒருத்தர் மட்டும் அண்ணா யாருன்னா ஒருத்தர் வாங்கல. அண்ணா யாருன்னா ஒருத்தர் வாங்க. இல்ல ஐயா நீங்க யாருன்னா ஒருத்தர் வாங்க. யாருன்னா ஒருத்தர். ஐயா நீங்க சீட்டை குளிக்கிறீங்க. என்னையா பாஸ்டே சீட்டை குலுக்க சொல்றியாப்பா? ரைட். நீங்க ரம்மில விளையாட மாட்டீங்களா? ரைட். ஐயா நீங்களே தான் குளிக்கிறீங்க, நான் குளிக்கல. ஓகேங்களா? இப்போ நான் இப்படி பண்ண போறேன், நீங்க ஸ்டாப் சொல்ல போறீங்க. நீங்க என்ன நம்பர் எடுக்க போறீங்க, என்ன கலர்லன்னு தெரியாது. ஆனா உங்களுடைய மைண்டை ரீட் பண்ணி என்ன பண்ண போறேன், நீங்க எடுத்து நான் சொல்ல போறேன். ஓகேங்களா? பார்க்கலாமா? சொல்லுங்க, ஸ்டாப் சொல்லுங்க. சொன்னாதான், வாய் சொன்னாதான் நான் நிறுத்த முடியும். இருங்க இருங்க, இப்படி காட்டுற பாருங்களா, பாருங்க. பாத்துட்டீங்களா? அப்படியே வச்சுங்க. ஐயா அந்த நம்பரை மனசுக்குள்ள சொல்லுங்க, வாயில அசைக்காதீங்க. ஓகேங்களா? அது மனசுக்குள்ளே ஒண்ணு ரெண்டு மூணு சொல்லுங்க. சொல்லினே என்ன பண்ணுங்க, அந்த சீட்டை உங்க கண் பார்வையில தந்து வைங்க. இல்ல இல்ல கண் பார்வைன்னா நீங்க அப்படியே எட்டு இப்படிதானே இருக்கும் எட்டு அப்படி மாதிரி. அப்புறம் அந்த சீட் என்னன்னா உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கிறது என்னன்னா ஆட்டோ கொடுத்துருக்க ரெட் கலர் சீட்டு எட்டாம் நம்பர் காட்டுங்க. கிளாப் பண்ணலாமா? ஹல்லேலூயா. உங்க இருதயத்தையே ஆ- ஆராய்ந்து அறிந்து நான் பாக்குறேன்னு சொன்னா, ஆனா கடவுள் பாருங்களேன் கண்டிப்பா என்ன பண்றாருங்க, அறிந்து ஆராயக்கூடியவர் உங்களுக்குள்ளா இருக்கிறார். அவர் பெரிய காரியங்களை செய்வதற்காகவே அழைத்து வந்திருக்கார். நன்றிங்கய்யா.
சகோதரர் யாரோ ஒருத்தர் எழுந்து வாங்களேன். யாரா திருமணம் ஆனவங்க யாரா இருக்கீங்களா? வாங்கக்கா. அக்கா இது என்னதுக்கா? பால். இதுல என்ன இருக்குது அக்கா? எதுவுமே இல்லை. பாருங்க, நமக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதத்தை பிசாசு என்ன பண்ணுவானா, எடுத்து போட்டுருவோம். நம்ம தரித்திரரா மாற்றக்கூடிய யாருன்னா பிசாசு தான். நம்மளுடைய கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை ஏதோ ஒரு இழப்பை என்ன பண்ணிடுறான்ல, எடுத்துடுறான். போட்டான், பூதர்ல போட்டான், அவெல்லாம் நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. ஆனா அது திருப்பி வர வைக்கிறதும் யார் கையில தான் இருக்குங்க? நம்ம கையில தான் இருக்குதுங்க. கேட்டா கொடுக்கிற ஆண்டவரிடத்துல என்ன பண்ணிடுறோம்? கேட்க தவறிடுறோம். என்ன பண்ண போறீங்க? இயேசு நாமத்துல போன் மேல தட்டுங்க, தட்டு. கிளாப் பண்ணிடலாம். ஹல்லேலூயா. எதை இழந்தோமோ அதை ஆண்டவர் திருப்பி தருவதற்காக என்ன பண்ணிருக்கிறாரு? அழைத்திருக்கிறார். ரொம்ப நன்றிக்கா. சரி, பாப்பா ஆஹ் பாப்பா ரெண்டு பேர் பின்னாடி யாருன்னா ஒருத்தர் விடுங்க பாப்போம். ஏ நீ போய், சரி நீ போ அப்படின்னு சொல்லி நீங்க யாரும் வர முடியாது. சீக்கிரம் வாங்க. கடைசியை சொல்லிட்டு நான் முடிக்க போறேன். ஐயா முடிச்சிடல இல்லைங்க, என்ன சாப்பாடு சூடாறிடும். என்னங்க சிரிக்கிறீங்க? செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது என்ன பண்ணும், வயிற்றுக்கு ஈயப்படும். நான் சொல்லல, திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டாரு, எல்லாம் தெரியும். செவிக்கு உணவு வேணுமா இல்ல வயிற்றுக்கு வேணுமா பாத்துங்க. பாப்பா பாரு பாப்பா, நம்ம இப்படிதான் இருக்கோம் வாழ்க்கையில. கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் என்ன பண்ணுது? ஏராளமா இருக்கிறது. ஒருவன் நான் செடியா இருக்கிறேன், நீ கொடியா இருக்கிறேன், நீ என்னில பற்றி கொண்டா என்ன பண்ணுவ, நீ மிகுந்த கனிகளை கொடுப்பேன்னு சொல்றாரு கடவுள். ஆனா ஆலயத்துக்கு வரோம், என்ன பண்றோம் நம்ம? அப்படியே தான் திரும்பி போறோம். காரணம் நம்மளுக்குள்ள என்ன பண்ணல, ஆளுகை செய்யல. சக்தி என்ன பண்ணல, நம்மள விடுதலை ஆக்கல. ஏன்னா நம்மளுடைய சரீரத்தை நம்மளுக்கு என்ன பண்றோம், நம்ம கொடுக்க மறுத்துடுறோம். இன்னைக்கு ஆஹா ஓஹோ என்ன பண்ணிடுறோம், இங்க அந்நிய பாஷையில பேசிட்டு அங்க கொடை சண்டையில இருக்கும் பாருங்க, வெளிப்படும் பாருங்க ஒரு வார்த்தை, அது போன்ற மாதிரி போகும். இல்ல பாப்பா நம்மளுடைய வாழ்க்கை நம்ம என்ன முறைகிற ரைட். ஏசு நாம பூனை தட்டு பார்ப்போம். ஹல்லேலூயா. கடவுளுடைய ஆசீர்வாதம் என்ன பண்ணிடுவாங்க, மிகுந்த கனிகளை கொடுக்க மாட்டீங்க. அநேக என்ன பண்ணிடுவாரு, நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடுவாரு. ரொம்ப நன்றி பாப்பா.
பாருங்க, ஆதாம் ஏவாள் இதே மாதிரி தான் பண்ணாங்க. இது நடு மரத்தின் கனி என்ன பண்ணி சாப்பிடாத சாப்பிடாத செத்துருன்னு சொன்னார் கடவுள். ஆனா என்ன பண்ணாங்க, ஏவாள் டச் பண்ணி அப்படியே பார்த்து ருசிச்சு சாப்பிட்டதுனால என்னாச்சுங்க, தெய்வ மகிமை அற்றவர்களாய் போயிட்டாங்க. அந்த தெய்வ மகிமை திருப்பி கொடுக்கும்படிக்காய் நம்ம என்ன பண்றோம், கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம். அப்பதான் என்ன பண்ணாரு ஏசப்பா, உங்களுடைய பாவத்தை போக்கும்படிக்கா தேவ ஆட்டுக்குட்டியாய் வாய் திறவாதபடி என்ன பண்ணாரு, இந்த உலகத்துக்கு வந்தார். அந்த தெய்வ மகிமை கொடுக்கறதுக்காக எந்த நடு மரத்தின் கனினாலே பாவத்தில் உலகத்துல பிறப்பிக்கப்பட்டது அதே நடு மரத்து சிலுவையில வந்து எழுந்து போனது திருப்பி கொடுத்தார். ஹல்லேலூயா.
செஞ்சா தெரிஞ்சா செய்ய முடியாதுன்னா அடுத்த மாதிரி எந்த பாசா டேய் டேய் எவன் குடிக்க போறான்னு தெரியலடா தண்ணி.
பாருங்க, நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கன்னு சொன்ன ஒரே ஒரு தெய்வம் யாரு தாங்க? இயேசு கிறிஸ்துவானவர் தாங்க. பாருங்க, மோசே வாழ்க்கையில எங்க மோசே மோசே எந்த சீக்கிரம் முடிக்கணும். மோசே எப்படி இருந்தோம்? இந்த மோசே விளையாட்டு மோசே இருக்கிறார் உன்ன. மோசே என்ன பண்றாரு தெரியுமா? ஆண்டவர் வழிநடத்தும் போது கடைசி என்ன பண்றாங்க தெரியுமா? அவங்க கடந்து போகும்போது ரொம்ப தண்ணி தான் எடுத்துது. அங்க என்ன பண்றாங்க, மாறாவின் நீரை பாக்குறாங்க. மாறாவின் நீர் என்ன பண்ணுதாங்க இருக்குது, கசப்பா இருக்குது. எல்லாமே முறுமுறுங்க, சிக் என்ன தண்ணி இது, மனுஷன் குடிப்பானா இது மாடு குடிக்கிற தண்ணி தந்து விட்டுட்டேன்னு முறுமுறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா மோசே என்ன பண்ண, கடவுளோட பேசும்போது சொல்றாரு, அங்க ஒரு மரம் இருக்குது பாரு, அந்த மரத்தை கை என்ன பண்ணு, வெட்டி எடுத்தாந்து போடு, மாறாவின் தண்ணி என்ன ஆயிடுமா, மதுரமாய் மாற்றக்கூடியதான் சொன்னார். ஹல்லேலூயா. அதுக்கு என்ன எடுத்துக்காட்டு தெரியுமாங்க? நம்முடைய வாழ்க்கையும் மாறாவின் நீராய் இருக்கிறது. ஹல்லேலூயா. மதுரமாய் ஆக்கும்படிக்கா இயேசு கிறிஸ்துவோட வந்தார். நம்முடைய சிந்தனைகள் மாறாவின் நீரை போல, நம்முடைய செயல்பாடுகள் மாறாவின் நீரை போல, நதி போல பாவங்கள் பெருகி ஓடினதுனாலே ஆதாம் முதல் மோசே வரைக்கும் பாவம் என்ன பண்ணிச்சாங்க, தொடர்ந்து வந்தது. இச்சையானது கர்ப்பம் தரித்து என்ன பண்ணிச்சாங்க, உலகத்திலே பாவத்தை பிறப்பித்தது என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. அநேக பாவத்தினாலே செத்து மரித்து மாண்டு போனார்கள். உலகத்திலே நன்மை செய்கிறார்கள் ஒருவரும் காணப்படல. ஆனால் பாருங்க, ஏசப்பா அந்த மாறாவின் நீர் என்ன சொல்றாங்க, அந்த வெட்டி போடுங்கன்னு சொன்னா தெரியுமா? ஆமாங்க, ஒரு மரம் நமக்கும் வரப்பட்டது. எப்படி நான் சொன்னா, ஈசாயின் அடியின் மரத்திலிருந்து வேர்ல இருந்து என்ன பண்ண ஒரு துளி எழுமோ, ஒரு மரம் வரும்னு சொல்றாங்க. ஹல்லேலூயா. அந்த மரம் தான் இயேசு கிறிஸ்துவானவர். ஹல்லேலூயா. நடு மரத்தின் மரமாய், சிலுவை மரத்துல ஏறப்பட்ட மரமாய். ஹல்லேலூயா. அந்த மரத்தின் ரத்தத்தை எப்படி ருசி பார்த்தாங்க தெரியுமாங்க? ஏறக்குறைய முப்பத்தி ஒன்பது அடிகள். தம்பி இங்க கவனிக்கணும், ஏறக்குறைய முப்பத்தி ஒன்பது அடிகள். அவர் முதுகில் எப்படி தெரியுமா இருந்தாங்க? ஒரு ஏர் மாட்டை உழுவதை போல என்ன பண்ணாங்களாங்க, உழுதாங்களா. ஹல்லேலூயா. அந்த சிலுவையை சுமக்க முடியாதவராக அவர் என்ன பண்ணாராங்க தெரியுமாங்க? அவர் கொல்கொதாவை நோக்கி என்ன பண்ணாராங்க, நடந்து போறாங்க. சிலுவை பார சிலுவை சுமக்க முடியாத நாம் தேவையில்லாத சிந்தித்த செயல் சிந்தையினாலே அவருக்கு முள்முடி சூட்டப்பட்டது. ஹல்லேலூயா. நம்ம போகக்கூடாத இடங்களிலே போனதுனாலே அவருக்கு ஆணி அடிக்கப்பட்டது. நாம் செய்யக்கூடாத செயல்பாடுகள் செய்ததுனாலே அவர் கையை ஆணி அடித்தார்கள். ஹல்லேலூயா. அவருடைய விழாவிலே குத்தினார்கள். வேணும்னு குத்தினாங்களா இல்ல வேணான்னு குத்தினாலும் தெரியாது. ஆனால் குத்தும் பொழுது ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்தது. ஹல்லேலூயா. சாகும் போது கூட அவர் ரத்தம் சிந்தப்பட்டவராகவே மரித்தார். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த மாறாவின் உலகத்தை கசப்பாய் இருக்கிற மனுஷனோட வாழ்க்கை செம்மையாய் மாற்ற தன்னுடைய ரத்தத்தை என்ன பண்ணாங்க? சிலுவையில் கொடுத்தார். பாப்பா, இது ஓபன் பண்ணு. இதுல ஊத்து, லைட்டை ஊத்து, கையை விட்டு கலக்கு. பிசாசு இப்படிதான் கலக்கும். விட்டு நம்மள. ஏ பாத்தியா, கடவுள் என்ன சொன்னார்? நான் பரிசுத்தரா இருப்பேன், நீ பரிசுத்தமா சொன்னார்ல, நீ இருப்பியா? கர்ஜிக்கும் சிங்கம் கூட யாரை விழுங்கலாமோ என்று இப்ப கூட விழுங்கி என்ன பண்ணிருப்பான்? அவருடைய சிந்தையில விழுங்கின்னு இருப்பான். தூக்கத்தின் ஆவியை கொடுத்துன்னு இருப்பான். நம்முடைய சிந்தை செயல்படாதபடிக்கு பேச்சுடைய வார்த்தை கொடுத்துன்னு இருப்பான். பாருங்க, என்னைக்கு இஸ்ரவேல் மக்கள் மாறாவின் நீரை வரும்படி.